தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் ஐஏஎஸ் அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தரையில் கண்டாங்கி சேலை புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். நாடக மாமணி, நாடக பூஷன், நாடக வித்துவான் என்று பல்வேறு பட்டங்களை சூடுகிற அளவுக்கு தகுதி படைத்த எஸ் வி சேகருடைய நாடகத்தை பார்ப்பதற்காக தன்னுடைய பிஸி ஷெடியூல்ல மரியாதைக்குரிய தமிழ்நாடு முதலமைச்சர் போயிருக்காரு. ஏன்னா எஸ் வி சேகருடைய எழுபத்தஞ்சாவது ஆண்டு விழா, அவருடைய ஏழாயிரமாவது நாடகம், அவருடைய ஐம்பதாவது ஆண்டு நாடக விழா, அவங்க அப்பாவுடைய நூறாண்டு விழா, இதுக்கெல்லாம் இப்போ நாலு விழா இருக்கு இல்லையா, இதுக்காக மரியாதைக்குரிய தமிழ்நாடு முதலமைச்சர் போயிருக்காரு. போனது மட்டும் இல்லாமல் எஸ் வி சேகர் வந்து மேடையில் வச்ச கோரிக்கையை உடனே நிறைவேற்றிருக்காரு. உங்கள் தொகுதியில் ஸ்டாலின் என்ற திட்டத்தின் கீழே மக்களிடம் பெறப்பட்ட மனுக்களுக்கு ஒரு மாதத்தில் தீர்வு காணப்படும் அப்படின்னு சொன்ன ஸ்டாலின் அதை நிறைவேற்ற வக்கில்லை. எஸ் வி சேகர் மேடையில் சொல்ல கோரிக்கையை உடனே நிறைவேற்றுறான். என்ன கோரிக்கை? தமிழ்நாடு முழுமைக்கூடிய கனிம வளங்களை கொள்ளையடிப்பதையும் ஆத்துமலை கொள்ளையடிப்பதையும் தடுக்கும் சொல்லி எஸ் வி சேகர் கோரிக்கை வச்சு தமிழ்நாடு முதலமைச்சர் நிறைவேற்றாரா? இல்லை. தமிழ்நாடு முழுக்க சீமை கழுவேற மரங்களால மிகப்பெரிய பாதிப்பு உண்டாகுது. மரங்களுடைய பேயாக சீமை கருவேல மரமும் மரங்களுடைய பிசாசாகவும் தைல மரம் இருக்கு, இதை ஒழிக்கணும்னு சொல்லி இயற்கை ஆர்வலர், சுற்றுச்சூழல் ஆர்வலர் எஸ் வி சேகர் ஒரு ஒரு கோரிக்கையை முன் வச்சு தமிழ்நாடு முதலமைச்சர் பாஞ்சு போய் அதை நிறைவேற்றாரான்னா அதுவும் இல்லை. தமிழ்நாடு முழுக்க குடியினால ரெண்டு கோடிக்கு மேற்பட்ட குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டில் இளம் விதவைகள் அதிகமாக இருக்காங்க. அதனால இந்த மதுவை ஒழிக்கணும் மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்களே, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே அப்படின்னு சொல்லி எஸ் வி சேகர் கோரிக்கை வச்சு அதை முதலமைச்சர் மேடையில் நிறைவேற்றாரான்னா இல்லை. தமிழ்நாடு முழுமைக்கும் ஊழல் பெருத்து போய் கிடக்கு. V A O, tahsildar, R I, sub collector, collector, ஏட்டு, இன்ஸ்பெக்டர், எஸ்பி, டிஐஜி இருந்து எல்லா பயலும் லஞ்சத்தை வாங்குறான். அதனால அந்த லஞ்சத்தை ஒழிப்பதற்கு சிறப்பு சட்டம் கொண்டு வாங்க. அதிமுகவுடைய ஊழல் புகாரில் ஈடுபட்ட அமைச்சர்களை சிறப்பு நீதிமன்றம் அமைச்சு அவர்களை வந்து தண்டிப்பதற்கும் கண்டிப்பதற்கும் ஒரு வழிவகை செய்யும் சொல்லி ஊழலை ஒழிக்க, லஞ்சத்தை ஒழிக்க எஸ் வி சேகர் வந்து கோரிக்கை வச்சு தமிழ்நாடு முதலமைச்சர் அதை மேடையில் நிறைவேற்றினாரான்னா அதுவும் இல்லை.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
East or west, India is the best, south or north, Tamil Nadu is the best அப்படின்னு நாடகம் போட்ட எஸ் வி சேகர் தமிழ்நாட்டில் இந்தியாவில் கூடிய பல்வேறு மாநிலங்களிலிருந்து குப்பையை கொட்டுறான். குறிப்பாக கேரளாவிலேருந்து மாட்டுக்கழிவு, மனித கழிவு, புற்றுநோய் கழிவு இதை கொண்டு வந்து கொட்டுறான். கேரளாவிலேருந்து தமிழ்நாடு கூடிய பதிமூணு சாலைகள் வழியாக ஒட்டுமொத்தமான குப்பைகளும் கொட்டப்படுது. இதை தடுத்து தமிழ்நாட்டை சுகாதாரமான மாநிலமாக நீங்க மாற்றணும். இது மாசடைந்த மாநிலமாக மாறிக்கொண்டிருக்கிறது, அதுக்கு ஒரு சிறப்பு சட்டத்தை கொண்டு வாங்க, கேரளாவை கண்டிங்க அப்படின்னு சொல்லி எஸ் வி சேகர் கோரிக்கை வச்சு அதை தமிழ்நாடு முதலமைச்சர் பாஞ்சு பாஞ்சு போய் நிறைவேற்றிட்டாரா? அந்த கோரிக்கையை உடனே ஏற்றுக்கொண்டாரான்னா அதுவும் இல்லை. காவிரி தென்மண்ணை பாலாறு கருப்பு சட்டக்கார மண்டையில கோளாறு அப்படின்னு சொல்ற மாதிரி காவிரியிலையும் தாமிரபரணிலையும் பாலாத்துலையும் எல்லா ஆறுகளும் மாசடைஞ்சு போச்சு. சாய கழிவு, சாராய கழிவு, சாயப்பட்டறைகளுடைய கழிவு, தோல் பதனியும் தொழிற்சாலையின் கழிவு, இதுபோல பல்வேறு தொழிற்சாலை கழிவு இந்த ஆற்றுல கலப்பதனால ஆறு கிட்டத்தட்ட எழுபது விழுக்காடு செத்து போச்சு. தாமிரபரணி செத்து கொண்டிருக்கிறது, வைகை மொத்தமாக முடிஞ்சிருச்சு. ஆத்துக்குள்ள சோப்பு நுரை போல தொழிற்சாலையுடைய கழிவுகள் நுரைகள் வருகிறது. இதை தடுத்து ஆறுகளை பாதுகாக்க ஒரு சிறப்பு சட்டத்தை போட்டு சுற்றுச்சூழலை ஒரு பாதுகாக்க ஒரு பெரிய டீமை போடுங்க மரியாதைக்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்களே என்று எஸ் வி சேகர் வந்து ஒரு மிகப்பெரிய கோரிக்கையை முன் வச்சாரான்னா இல்ல. சரி, அப்படி எஸ் வி சேகர் வேற என்னதான்ப்பா கோரிக்கை வச்சாருன்னா, தமிழ்நாடு முழுக்க காலநிலை மாற்றத்தால, சூழலியல் மாற்றத்தால, புவி வெப்பமயமானதுனால திடீர் திடீர் பருவமழைக்கு பதிலாக புயல் மழை வருது. மிக்ஜாம் புயல்றான், கஜா புயல்றான், தானே புயல்றான், வர்தா புயல்றான், நிக்ஜாம் புயல்றான், என்னென்னமோ புயல் வைக்கிறான். அவன் காதலி வேற போறான், புயலுக்கு வச்சுட்டு போயிடுறான். அப்படி புயல் கண்ண பின்னன்னு வருது. இதனால தமிழ்நாடு இருக்க மக்கள் வந்து ஒரு பதட்டமான சூழ்நிலையில் இருக்காங்க. இதனால இந்த புயலுடைய வேகத்தை குறைக்க, இந்த சூழலை காக்க, புவி வெப்பமயமாதலை தடுக்க நிறைய மரங்களை நடணும், காடுகளை பாதுகாக்கணும், வனங்களை செழுமையா வச்சுக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையை தான் மரியாதைக்குரிய எஸ் வி சேகர் வச்சிருக்காரா அப்படின்னு பார்த்தா அதுவும் இல்லை. சரி, வேற என்னங்க கோரிக்கை வச்சிருக்காரு? முதலமைச்சர் ஸ்டாலின்ட்டு எஸ் வி சேகர் கோரிக்கை வைக்கிறாரு. எஸ் வி சேகர் வந்து ஏற்கனவே வந்து அதிமுக எம்எல்ஏ இருந்தவர், பாஜக முக்கிய பொறுப்பு இருந்தவர், காங்கிரஸ்ல பயணிச்சவர், இப்படி மூணு கட்சியில போன முக்கியமான ஒரு ஆளு, ஒரு தளபதி மாதிரி இப்ப திமுக வந்திருக்காரு. அவர் கோரிக்கை வச்சு இவர் நிறைவேற்றுறாருன்னா அப்படி என்ன கோரிக்கை? தமிழ்நாடு முழுக்க மின் ஊழியர்கள் மின் கட் எங்களுக்கு வந்து பணி நிரந்தரம் கேட்டுட்டு போராடுறாங்க, அந்த கோரிக்கை நிறைவேற்றுங்க அப்படின்னு எஸ் வி சேகர் சொன்னாரா? இல்ல ஆசிரியர் பெருமக்கள் டெட் எழுதினவங்க பணி நிரந்தரம் கேட்கறாங்க, அதுக்காக எஸ் வி சேகர் கோரிக்கை வச்சாரா? இல்ல செவிலி தாய்மார்கள் பணி நிரந்தரம் கேட்கறாங்களே அதுக்காக எஸ் வி சேகர் கோரிக்கை வச்சாரா? இல்ல இந்த ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு முன்னாடியே பணி ஓய்வு பெற்ற ஓட்டுநர் நடத்துனர் பென்ஷன் கேட்டு தங்களுடைய பணத்தை கேட்டு போராடிக்கிட்டு இருக்காங்களே அதுக்காக எஸ் வி சேகர் கோரிக்கை வச்சாரா? இல்ல. வேற என்னதாங்க கோரிக்கை வச்சாருன்னு பார்த்தா, எஸ் வி சேகருடைய அப்பா வெங்கட்ராமன் அவர் வந்து மிகப்பெரிய பிரபல தாதா கிடையாது, பிரபல எழுத்து எழுத்தாளர் கிடையாது, பிரபல நாடக வசனகர்த்தா, கலைஞர் கருணாநிதி மாதிரியே.
அவர் ஒரு வசனகர்த்தா, இவர் ஒரு வசனகர்த்தாவுடைய மகன், அவரும் வசனகர்த்தாவோட மகன். உள்ளூர் ஆட்டக்காரனை வெளியூர் ஆட்டக்காரனை மதிக்கணுமா இல்லையா? அதெல்லாம் உலக வழக்கம். அந்த அடிப்படையில் வெங்கட்ராமன் என்கிற எஸ் வி சேகருடைய அப்பா ஒரு வசனகர்த்தாவாக இருப்பதனால, ஒரு நாடக நடிகராக இவர் இருப்பதனால, அவருடைய வாழ்ந்த தெருவுக்கு அவங்க அப்பா பேரை வைக்கிறதுக்கு எஸ் வி சேகர் கோரிக்கை வச்சாராம். அந்த கோரிக்கையை பரிசீலனை இல்லை, ஏற்றுக்கொள்வது இல்லை. அந்த கோரிக்கையை உடனடியாக மாநகராட்சியில் தீர்மானமாக போட்டு நான் நிறைவேற்றுகிறேன் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் இந்த கோரிக்கையை இவங்க சொல்ல, இவங்க ஆட அவங்க பாட ஒரே குஜாலா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்ல அவர் ஏற்க மேடையே கலகலப்பா மாதிரி இருக்கு.
அவருடைய தந்தையாருடைய பெயரை வைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். நிச்சயமா உறுதியா அந்த பெயர் விரைவில் மாநகராட்சி மன்ற கூட்டத்தில் தீர்மானமாக வடித்தெடுக்கப்பட்டு அந்த பெயர் நிச்சயமாக விரைவில் சூட்டப்படும் சூட்டப்படும் என்று தெரிவித்து.
தமிழ்நாடு முழுமைக்கும் மொழிப்போர்ல ஈடுபட்டு இந்திக்கு தமிழ்நாட்டில் ஆதிக்கமும் எல்லோரும் வாருங்கள் நாட்டினரே, செந்தமிழுக்கு தீங்கு விளைந்து விட்டால் இந்த தேகம் இருந்தொரு லாபமுண்டோ என்ற பாட்டை பாடி தங்களுடைய உடலை தீக்கு தின்ன கொடுத்த மொழிப்போர் தியாகிகள் பேர்ல தெருக்கள் இருக்கா? இந்த நிலத்திற்காக தங்களுடைய சொத்து பத்துக்களை இழந்து குடும்பத்தை இழந்து நாட்டின் விடுதலைக்காக போராடிய எண்ணற்ற தியாக பெருமக்கள் இருக்காங்க. அவர்களுடைய பேர்ல சென்னையில தெருக்கள் இருக்கா? விடுதலை போராட்ட வீரர்கள் ஒவ்வொருடைய பெயர்லையும் இங்க தெருக்கள் இருக்கா? சிலைகள் இருக்கா? அவங்கள அடையாளங்கள் இருக்கா? இந்த நாட்டில் பல்வேறு சட்டங்களை எதிர்த்து, பல்வேறு திட்டங்களை எதிர்த்து இந்த மண்ணுக்காக இந்த மக்களுக்காக பல காலகட்டங்களில் போராடிய போராளிகள், விவசாய தோழர்கள், அவர்கள் பேர்ல இங்க நினைவு சின்னங்களும் நினைவு தெருவுக்களும் இருக்கிறதான்னா இல்லை. தமிழ் மொழியை முத முதல்ல அச்சில் ஏத்துனவன், திருக்குறளை பாதுகாத்து கொடுத்தவன், மொழி மொழிக்காக தங்கள் காலங்களை வயதுகளை இழந்தவர்கள், அவருடைய பெயர்கள் இங்கே இருக்கான்னா இல்லை. ஆனால் எஸ் வி சேகருடைய அப்பா ஒரு பெரும் தியாகி. அந்த பெரும் தியாகியுடைய பேரை இவர் வைக்கணுமா? ஏன் ஏன் எஸ் வி சேகர் அப்பா பேரை வைக்கணும்? ஏன்னா எஸ் வி சேகர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பத்து லட்சம் வாக்கள் இருக்கான் பிராமண சமூகத்துடைய வாக்கு. அதான் வாக்கு செலுத்தாத பிராமணர்களுடைய வாக்கு. வாக்கு செலுத்தக்கூடியவங்க நிறைய இருப்பாங்க, வாக்கு செலுத்தாத வாக்கு பத்து லட்சம் இருக்கான். அந்த பத்து லட்சத்துல மூணு லட்சம் பிராமணர் ஓட்டையாவது வாங்கி திமுக கொடுப்பேன்னு சொல்லி எஸ் வி சேகர் கமிட் பண்ணி கொடுத்துருக்காராம். அதை அவர் அவரே சொல்றாரு.
ஒரு மூன்று அல்லது நாலு லட்சம் ஓட்டுகளில் தான் தீர்மானிக்கப்படுகிறது. அந்த நாலு லட்சம் ஓட்டை பெறுவதற்குண்டான ஒரு சூட்சமம் நான் சொல்லியிருக்கிறேன். அது செய்தால் கண்டிப்பாக அது மற்ற கட்சியிலேருந்தெல்லாம் எடுக்காம இதுவரை ஓட்டே போடாத நாலு லட்சம் பேர் ஓட்டு இந்த அரசுக்கு கிடைக்கும்.
மயிலாப்பூர்ல அவங்க அப்பா வாழ்ந்த தெருவுக்கு உங்க அப்பா பேரை வைக்கிறேன்னு சொல்லி ஸ்டாலின் சொன்னதுனாலேயே நேற்று வரைக்கும் ஆரியராக இருந்த எஸ் வி சேகர் இன்னைக்கு காலையில திராவிடரா மாறிட்டாரு.
எப்படி ஒருத்தனை மாத்துறது, ஒருத்தனை இனம் மாத்துறது அப்படின்னா கோபாலபுரம் லேப்ல, அறிவாலய லேப்ல போயிட்டு அந்த குடுவைக்கில போட்டு அவனை லேப்ல வச்சு மாத்துவாங்க போல இருக்கு. நேற்று வரைக்கும் ஆரியர், ஆரிய யுத்தம், ஆரிய திராவிட யுத்தம், ஆரியர்களை ஒழிப்போம், இது ஆரியருக்கும் திராவிடருக்குமான போர். மோடி ஆரியர்னு சொல்லுவாங்க, அமித்ஷா ஆரியரும்பாங்க, பிஜேபி ஆரியரும்பாங்க, ஆர்எஸ்எஸ் ஆரிய கூட்டம்பாங்க, கவர்னர் ஆளுநர் ரவி ஆரியரும்பாங்க. ஆனா இவங்களை ஆதிச்சுட்டா ஆரியர் திராவிடரா மாறிடுவாரு. எஸ் வி சேகர் நான் எல்லோரும் விரும்பும் திராவிடராக மாற விரும்புகிறேன்னு சொல்லி அவரே பதிவு போறாரு. திமுக சார்ந்தாலே ஆரியெல்லாம் திராவிடனா மாறிடலாமா? இப்போ இந்த ஆரிய திராவிட யுத்தம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்த இந்த பெரியாரிய கும்பல் எஸ் வி சேகரை போல பெரியாரை சீமானன்னா ஒன் பர்சன்டேஜ் தான், எஸ் வி சேகர்லாம் தொண்ணூத்தொன்பது பர்சன்ட் பேசியிருக்காரு. பெரியார் ஒரு செயின் திருடர்னு பேசியிருக்காரு. போய் செயின் திருடரா இருக்க போய் தான் அவர் பூணூலை அறுத்துட்டு போறாரு, செயின் அறுத்துட்டு போற மாதிரி அப்படின்னு பேசியிருக்காரு. பெரியார் குறித்து அவர் பேசிய பேசிகள்லாம் மானமுள்ள பெரியாரிஸ்டா இருந்தா தீ குளிச்சிருவாங்க. பெரியாரிஸ்ட் தான் மானம் கிடையாது. சீமான் வீட்டை முற்றுகிற பெரியாரிஸ்ட்டு எஸ் வி சேகர் வீட்டை முற்றுகிட மாட்டாங்க. எஸ் வி சேகர் அப்பா பேரை வந்து தெருவுக்கு வைக்கிற ஸ்டாலின் வீட்டை முற்றுகிட மாட்டாங்க. அவங்களுக்கு அது குழு குழுன்னு இருக்கும். உண்மையிலே எஸ் வி சேகர் வந்து திராவிடன்னா யாரு அப்படின்னு அவரே சொல்லியிருக்காரு. இன்னைக்கு திராவிடன்னா நான் மாறிடுவேன் அப்படின்றாரு. அவரே சொல்றாரு. திராவிடம்னா என்ன என்ன அப்படின்னு ஒருத்தர் எஸ் வி சேகர்கிட்ட கேட்டாராம். அதுக்கு எஸ் வி சேகர் பதில் சொல்றாரு, மது ஆலைகளை நடத்தி கொண்டே மது ஒழிப்பு பேசுறது, ஊரார் தாலியை மேடை போட்டு அறுத்து விட்டு தன் குடும்பத்து திருமணத்தை தா தாலி கட்டி நடத்துவது யாரு? வீரமணியை சொல்றாப்புல. மணல் கொள்ளை அடித்துக்கொண்டே நதிகள் பாதுகாப்பு பற்றி பேசுவது, சாதி மத ஒழிப்பு பேசிக்கொண்டே சாதி பார்த்து தேர்தல் வாய்ப்பு தருவது யார? கருணாநிதியை சொல்றாப்புல. ஏரி குளத்தை எல்லாம் பட்டா போட்டு காலி பண்ணிட்டு இப்போ தூர்வாரி நடிக்கிறது யாரு? ஸ்டாலினை சொல்றாப்புல. மாறி மாறி ஆட்சியில் இருந்தாலும் ஆளுங்கட்சி என்ன செய்கிறது கேள்வி கேட்கிறது. சாதி மாறி கல்யாணம் பண்ண சொல்லிட்டு தான் மட்டும் தான் தன் சாதியிலே கல்யாணம் கட்டுறது ஸ்டாலினை தான். பெண்ணுரிமை பேசிக்கொண்டே மூணு நாள் கல்யாணம் பண்றது அது யாருன்னு சொல்றாருன்னு தெரியல. விஞ்ஞான ஊழல், டூ ஜி ஊழல் செய்துவிட்டு ஊழலை ஒழிப்பேன் என்று கூறுவது ஆராசா கனிமொழி வகைராவை சொல்றாப்புல. தமிழன் தமிழன் என்று சொல்லிக்கொண்டே தமிழை அழிக்கும் எல்லா வேலையும் பார்க்கறது மொத்த திமுக சொல்றாப்புல. இப்படி கூச்சப்படாம நடிப்பதற்கு பேர் தான் திராவிடம்னு சொல்றாங்கப்பா. எப்படி போட்டு பொழந்திருக்காப்புல பாருங்க. இப்படி பொழந்ததுக்காகத்தான் திராவிடம்னா திருட்டு பைய, திராவிடனா ஆத்துமல்ல கொள்ளையடிப்பான், திராவிடனா ஊர்தாளி அறுப்பான், திராவிடனா மதுபான கடை நடத்துவான், திராவிடனா டூஜி ஊழலை கொள்ளையடிப்பான் அப்படின்னு சொல்லி திராவிடனா நடிப்பான், நாடகம் போடுவான், திராவிடனா ஒரு பித்தலாட்டக்காரன், திராவிடனா ஒரு முல்லை மாறி, திராவிடனா ஒரு முடிச்சவைக்கு அப்படின்னு சொல்லாம சொல்லியிருக்கிற எஸ் வி சேகருடைய கோரிக்கை ஏற்று தான் ஐயா ஸ்டாலின் அவங்க அப்பா பேரை தெருவுக்கு வைக்கிறாரு. சூப்பர்ல மானமுள்ள பெரியாரிஸ்ட்டு இந்த திராவிடன்னு சொல்லி கொடுவேன், நாங்களாம் திராவிடன், திராவிடன் ஸ்டாக்கு, திராவிடன் லடாக்கு அப்படின்னு போடுறோம், தும்பச்சல்ல தூக்கு போட்டு சாவுங்கடான்னு முகநூலில் ஒரு தம்பி கேட்டிருக்கான்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
மானமும் அறிவும் உங்களுக்கு இருந்தா நீங்க தூக்கு போட்டு சாவுங்கன்னு சொல்லி பெரியாரிஸ்ட பார்த்து தம்பி இடும்பாவனம் கார்த்தி கேட்கிறாரு.
எவ்வளவு தைரியம் தம்பி இடும்பாவனம் கார்த்திக்கு, மனசாட்சி இல்ல, இறக்கம் இல்ல, கல்லஞ்சக்காரா கிராதகா. மானமும் அறிவும் அவன் இருந்தா எதுக்கு அவன் தீக்கால இருக்கிறான், எதுக்கு திராவிடத்தை ஆதிக்கிறான், எதுக்கு பெரியார் இருக்கிறான்? மானமும் அறிவும் இல்லாம தானே அங்க போய் நிக்கிறான். அவனை போய் மானம் அறிவுன்னா எங்க போவான் அவன்? பிள்ளை பாவம், பிள்ளைக்கு பதறாதா இல்லையா, பதறுமா இல்லையா? மானமும் அறிவு இருந்தா தூக்கு போட்டு தொங்குங்க. அவன் இல்லாம தானே இருக்கான். மானமும் அறிவு இருந்தா எஸ் வி சேகருடைய அப்பா பேரை தெருவுக்கு வைக்கிறீங்களே, என்னைக்காவது எங்களுடைய நாகம்மா பேரை வச்சிருக்கீங்களா? எங்க வீரமணி பேரை வச்சிருக்கீங்களா? பெரியார் இயக்கங்களை எத்தனையோ பேர் போராடி இருக்காங்களே, அவங்க பேர் வச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்டுக்க மாட்டாங்களா? அவங்களுக்கு மானமும் அறிவும் இல்லாம தானே இன்னும் பெரியார மறு ஆய்வு பண்ணாம, பெரியார படிக்காம பெரியார் பெரியார்னு உட்கார்ந்துருக்காங்க.
ரெண்டாயிரம், நாலாயிரம், ஆறாயிரம், எட்டாயிரம், பத்தாயிரம்.
நம்மளாவது திராவிடம்னா யாருன்னு கேட்கிறோம். ஆனா திராவிடம்னா யாருன்னு நம்ம கேட்கிறோம். திராவிடத்துக்கு அர்த்தத்தை எஸ் வி சேகர் அப்பவே சொல்லியிருக்காப்ல. திராவிட மண்ணில் திரும்பிய பக்கமெல்லாம் ஆரிய பவன், ஒரு திராவிட பவன் கூட இல்லையே, இருந்தா ஓசில சாப்பிட்டு ஓடிடுவாங்கன்ற பயமா? எவ்வளவு பெரிய பேட் வேர்ட். நான்லாம் உண்மையிலே திராவிடனா இருந்திருந்தா, திமுக இருந்திருந்தா, திராவிட ஆளா லடாக்கா ஸ்டாக்கா இருந்திருந்தா கொதிச்சு கொந்தளிச்சிருப்பேன். ஆனா இந்த இதையும் பார்த்துவிட்டு வெக்கம், மானம், சூடு, சொரணை, இழிவு, ஈனம், பா மானம் எதுவும் இல்லாம ஒரு கூட்டம் இருக்க, இந்த கும்பலுக்கிட்ட போய் நம்ம பேசி என்ன செய்ய? பெரியார் சொன்னது மாதிரி, பெரியார் சொல்லல, பெரியாருக்கு முன்னாடி யாரோ சொன்னது மாதிரி மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
யார் யா பெரியாரு? எனக்கு காஞ்சி பெரியவா தான் தெரியும் சொல்லி சொல்றாரு எஸ் வி சேகர். பெரியார் தெரியாது, காஞ்சி பெரியவா தான் எனக்கு பெரியார்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் தான் நம்ம எஸ் வி சேகர் அப்படின்னு கொண்டாடுறாரு மரியாதைக்குரிய தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின். இப்ப தெரியலையா? இவங்களுக்கு ஓட்டு கேட்டு வராங்கன்னா, இவங்களுக்கு ஓட்டு போட போறாங்கன்னா, அவங்க கூட சேர்ந்துட்டா அவங்க கொள்கை, கோட்பாடு, தத்துவம், சித்தாந்தம் அப்படின்னு எதையும் பார்க்க மாட்டாங்க. ஆமா, கொள்கை, கோட்பாடு, தத்துவம், சித்தாந்தம் அது எந்த கடையில கிடைக்கும் கேட்பாரு ஸ்டாலின். எஸ் வி சேகர் வந்து திமுகவை இப்ப ஆதரிப்பது, திமுக நல்லாட்சி கொடுத்துருச்சு, நாலு ஆண்டுகளை தொங்கி போய் கிடந்த தமிழ்நாட்டை தூக்கி செங்குத்தா நிறுத்திருச்சு, ஏழை எளிய மக்கள்லாம் சிரிச்ச முஞ்ச திருறாங்க அப்படிங்கிறக்கா சேர்ந்திருக்காரா? பாஜகக்குள்ள தங்களுடைய ஆதிக்கத்தை செலுத்த முடியல. தங்களுடைய ஆதிக்கம் எந்த ஆதிக்கம்? தங்களுடைய ஆதிக்கம். தங்களுடைய ஆதிக்கத்தை செலுத்த முடியாம அண்ணாமலை வந்த பிறகு இந்த வகைராக்களுக்கு அங்க கொஞ்சம் தமிழ்நாட்டுக்குள்ள இடம் இல்லை. அதனால அங்க பிராமின் வெர்சஸ் நான் பிராமின் அப்படிங்கிற ரெண்டு டீமா பாஜக தமிழ்நாட்டுக்குள்ள உருவாயிருக்கு. அப்ப இந்த நான் பிராமின் டீம் வந்து இப்போ டாமினேட் பண்ணுது, பிராமின் டீம் டாமினேட் பண்ண முடியல. அதனால இந்த அண்ணாமலைக்கு எதிரான இந்த வகைராக்கள் அண்ணாமலை எதிர்ப்பதாக சொல்லிக்கொண்டு பிஜேபிக்கு எதிரான வேலையில இறங்கிருக்கிறது. அண்ணாமலை எதிர்க்கணும்னா எதிரிக்கு எதிரி நண்பன் என்ற அடிப்படையில அண்ணாமலையை வீழ்த்துவதற்காக, அண்ணாமலையை காலி பண்றதுக்காக இப்ப திமுக இணைஞ்சிருக்காரு இந்த கொள்கை புலி எஸ் வி சேகர். ஜெயிலர் படத்துல ரஜினிகாந்த் என்ன பண்ணுவாரு, நேரடியா வில்லன் கூட மோத முடியாது, ஏன்னா இவர் வயசாயிருச்சு, ரிட்டையர்ட் ஆபீசரு. அதனால இவர் என்ன பண்ணாரு, இவர் ஜெயிலரா இருக்கும்போது கர்நாடகாவில் ரவுடியா இருந்தவன், ஹைதராபாத் ரவுடியா இருந்தவன், வடநாட்டுல ரவுடி ரவுடியா இருந்தவன், கேரளாவில் ரவுடியா இருந்த மோகன்லால், இவங்க கூட லிங்க் வச்சிருப்பாரு. இவங்கள பூரா கூட்டு வந்து வில்லனை வீழ்த்துறதுக்கு பிளான் பண்ணுவார். அதே மாதிரி இப்ப திமுக என்ன பண்ணுது, சீமான கூட நேரடியா மோத முடியல. ஸ்டாலினோ உதயநிதி ஸ்டாலினோ அண்ணன் சீமானோ நேரடியா பேச மாட்டாங்க. யார் வந்து இந்த அல்லக்கை சுவீர பாண்டியன், இந்த அல்லக்கை கொளத்தூர்மணி, இந்த அல்லக்கை கோவை ராமகிருஷ்ணன், இந்த அல்லக்கைக்கும் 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 அல்லக்கையா இருக்கக்கூடிய செத்து புதைச்சி புணமா வெளியே வந்திருக்கிற திருமுருகன் காந்தி, இந்த மாதிரி அல்லக்கைகளை விட்டு அண்ணன் சீமான பேச வருது. அதே போல இப்ப அண்ணாமலையை பேசுறதுக்கு அண்ணாமலை கூடவே இருந்த எஸ் வி சேகர், இந்த மாதிரி அல்லக்கைகளை விட்டு மோத விடுறது. அதுக்கு அப்படி ஒரு ஜெயிலர் படத்துல ரஜினிகாந்த் மாதிரி தான் இப்ப ஸ்டாலின் வந்து நேரடியா மோதினா ரொம்ப அடிப்பாயப்பா, கேள்வி கேட்டா பதில் சொல்ல தெரியாது. இந்த மாதிரி சீமான் வந்து பெரியாரை பத்தி பேசிருக்காரு, அவங்க வடிவேலு போவாங்க பாருங்க இந்த இவர்கிட்ட சுந்தர் சீட்டை, அது மாதிரி போறாப்புல உதயநிதி ஸ்டாலின் எடுத்தே மாதிரி ஓட்டம், போலீஸ் ட்ரைனிங் கூட யாரும் அப்படி ஓடலையே அப்படிங்கிற மாதிரி ஓடிக்கிட்டு இருக்காப்புல. மணி என்ன ரெண்டு ஐம்பத்தொன்பது, ஒரு நிமிஷம் லேட்டானா யாரும் உன்னை சிதைச்சிருப்பாங்க. இப்போ அன்னத்துல கை வைப்பது யார் கன்னத்துல கை வைக்க மாட்டேங்கிற மாதிரி போயிட்டு இருக்காங்க கிராஸ் பண்ணி. அப்ப சீமான் என்னன்னா கேள்வி கேட்டா பதறாங்க. ஏன்னா ஒரு கேள்விக்கு பதில் சொன்னா அவர் ஓராயிரம் கேள்வி கேட்பாரு. நீ ஒரு தடவை சீமான விமர்சனம் பண்ணா அவர் போட்டு பொழந்துவாருன்னு தெரியும். அதனால விமர்சனம் பண்ண முடியாம இந்த மாதிரியான அல்லக்கைகளை தூண்டிவிட்டு தங்களை எதிர்க்கக்கூடிய எதிர்கட்சிகளை வீழ்த்துவதற்கு ஒரு வியூகத்தை வகுக்கிறது திமுக. அதுதான் எஸ் வி சேகர் இப்போ புதுசா இணைஞ்சிருக்காரு.
எடுத்தேம்பாரு ஓட்டம். மார்க்கெட்டு கூட நான் பார்க்கலையே.
அண்ணாமலை மீதான வெறுப்பு, கடுப்பு இதையெல்லாம் தாண்டி எஸ் வி சேகர் திமுக போய் ஐக்கியமாவதற்கான முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? எஸ் வி சேகர் மீதான உயர்நீதிமன்றத்துடைய தண்டனை. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண் பத்திரிகையாளர் குறித்து சமூக வலைதளத்துல ஆபாசமாக அருவருக்கத்தக்க வகையில பதிவு செய்ததாக அதிமுக ஆட்சி காலத்துல எஸ் வி சேகர் மீது ஒரு வழக்கு பதிவு செய்யப்படுது. தமிழ்நாட்டுடைய பெண் பத்திரிகையாளர்லாம் தங்களுடைய உயரதிகாரிகளோடு அட்ஜஸ்ட் பண்ணி போனாதான் அவங்க வந்து உயர் பொறுப்புக்கு போக முடியும்னு போடுறாரு. பத்திரிகையாளர் வந்து அவருடைய வீட்டை முற்றுகையிடுறாங்க, அலுவலகத்தை முற்றுகையிடுறாங்க. அதற்கு பிறகு வந்து வழக்கு பதிவு செய்யப்படுது. இந்த வழக்கு அன்னைக்கு எஸ் வி சேகருடைய அண்ணி கிரிஜா வைத்தியநாதன் வந்து தலைமைச் செயலராக இருந்ததுனால அவர் கைது செய்யப்படலை, எஃப்ஐஆர் போடப்பட்டுருச்சு. அந்த எஃப்ஐஆர் நிலுவையிலிருந்து கடந்த ஒரு மாசத்துக்கு முன்னாடி தான் அவர் திட்டமிட்டு இந்த கருத்தை பதிவு பண்ணியிருக்காரு. திட்டமிட்ட அவதூறு, அதனால அவருக்கு ஒரு மாத கால தண்டனை கொடுக்கணும்னு சொல்லி உயர்நீதிமன்றம் தண்டனை கொடுத்துக்கிறது. இப்ப இந்த தண்டனைக்கு மேல்முறையீடு செய்ய மூணு மாத கால அவகாசம் அவகாசம் கொடுத்து உச்சநீதிமன்றம் போயிருக்காரு எஸ் வி சேகர். இந்த கேப்ல தான் இந்த ஆடு இப்போ திமுக போய் சேருது. தன்னை தற்காத்துக் கொள்ளவும் தன் மீதான அவதூறு வழக்கிலிருந்து தப்பிப்பதற்கும் திமுக இருந்தோம்னா திமுக தன்னை எப்படியாவது காப்பாத்திரும் அப்படின்னு சொல்லி திமுக போயிருக்காரு. இந்த குற்றவாளியைத்தான் நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்ட தண்டனை பெற்ற ஆபாச அருவருக்கத்தக்க கேவலமான கருத்துக்களை பேசக்கூடிய இந்த நபரைத்தான் ஸ்டாலின் கொண்டாடுறாரு. வேற யாராவது திராவிடன்னா திருட்டு பைய, ஆரிய பவனுக்கு பதிலாக ஏன் திராவிட பவன் இல்ல, ஓசியில களவாண்டு போயிருவீங்களான்னு கேட்டிருந்தா வானத்துக்கும் பூமிக்கும் குதிப்பார்கள் திராவிட கும்பல். ஆனா கேட்டது எஸ் வி சேகர் அப்படின்னால நவதுராத்தையும் பொத்துக்கிட்டு இருக்கா.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.